அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி, சமாதானம், எல்லா பாதுகாப்பும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் நம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய கிருபையினால் நம்மெல்லாம் ரபியு சானி இரண்டாவது வசந்தமான மாதத்திலே முதலாவது வாரத்திலே வழிமாறக்கூடிய சிறப்பான ஒரு மாதத்திலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இறை நேசரக்கூடிய தக்குவாவை பேணுதலென அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை இபாதத்துகளை செய்யக்கூடியவங்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு சஃப்புகள் உடைய ஒழுக்கங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இந்த வீடியோவின் காரணமாக ஒருவர் நன்மை செய்ய ஆரம்பித்தாங்கன்னு சொன்னால் உலகம் உலகம் கிடைக்கிறது காட்டி சிறப்பானதாக ஆயிரும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம்முடைய எல்லா அமலும் சாலிஹான இஹ்லாஸான அமலாக அங்கீகரிப்பானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக், ஹலக்கல் இன்சான மின் அலக். இக்ரா வ ரப்புக்கல் அக்ரமுல் லதீ அல்லம பில் கலம். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தராசு சுஃபூஃபக்கும் இன்னி லா அர ஷைத்தான யத்ஹுலு ஸஃபா அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி இவள் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய அனைத்து அமல்களையும் சாலிஹான அமலாக கபூல் செய்து ஆரோக்கியத்தை தந்து பரக்கத்தான வாழ்க்கை தந்து ஆனால் அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக தக்குவாதாரிகளாக ஈமான்தாரிகளாக இம்மை மறுமை வெற்றி பெற்ற நல்ல ஈமான்தாருடைய கூட்டத்தை அல்லாஹ் நம் அனைவரையும் கொண்டு சேர்ப்பானாக. ஆமீன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சஃபுடைய ஒழுக்கம். சஃபுன்னு சொன்னால் தொழுகையில அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவ்வளோ அவ்வளோ சிறப்பான ஒரு வணக்கத்தை அல்லாஹ் நமக்கு அந்த சஃபின் மூலமாகத்தான் அந்த அந்த தொழுகையே அல்லாஹ் நிரப்பமாக வச்சிருக்கிறான். ஏன்னு சொன்னால் அந்த அழகான அந்த காட்சி யாருமே திகைத்து போகக்கூடிய அளவுக்கு அது ஒரு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கின்னஸ் சாதனையாக வடிவமைத்து வச்சிருக்கிறான். எவ்வளோ பெரிய ஈதுகாவாக இருந்தாலும் பள்ளியாக இருந்தாலும் அந்த தொழுகக்கூடிய அந்த சுஜூ செய்யக்கூடிய அந்த காட்சியை மக்காவிலே மதீனாவிலே அந்த ஃபோட்டோக்களை பார்த்தா நம்முடைய ஈரக்கொலைங்கெல்லாம் அப்படியே அதை வசீகரம் செஞ்சிடும். அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு அமைப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சஃப்பு மூலமாக வச்சுருக்கிறான். ஏராளமான மக்கள் அந்த சஃப்புடைய ஒழுக்கங்கள் தெரியாதவங்களாக அவங்க நினச்ச மாதிரி அந்த சஃப்புகளை நிற்கக்கூடியவங்களாக நம்ம பார்க்குறோம். அந்த ஒழுக்கம் தெரியாதவங்களா. ஏன்னா அது தெரியலன்னு சொன்னால் அந்த நன்மையே இல்லாமல் போயிடும். தொழுது அவ்வளோ கஷ்டப்பட்டு தொழுகையே நம்ம இல்லாமல் போயிடும். ஷைத்தானுக்கு அதன் மூலமாக இடம் கொடுத்த மாதிரி ஆயிரும். நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் அது சண்டை போட்டு பிரியக்கூடிய அளவுக்கு அந்த சஃப்பு சரியாக செய்யலைன்னு சொன்னால் அந்த அளவுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறதுனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, தராசு சுஃபு, உங்களுடைய சஃப்புகளை நீங்கள் அழகாக்குங்க, சஃப்புகளை நீங்கள் அழகாக்குங்க. இன்னி அர ஷைத்தான் எதுகுல் ஜன்னா, ஷைத்தான் அந்த சஃப்புடைய இடையிலே வந்து நின்று விடுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஷைத்தான் உள்ள இடையில் நின்ட்டான்னா நம்முடைய உள்ளத்தில் அவன் பிரித்து விடுவான், சண்டை மூட்டி விடுவான், உள்ளங்களை பிரித்து விடுவான், உடைச்சி விடுவான். இன்றைக்கி எத்தனையோ கூட்டங்கள் ஜமாத்திலே, குடும்பத்திலே, உலகத்திலே பிரிஞ்சு கிடப்பதற்கு காரணமே இந்த சஃப்பு சரியாகமா இருக்குமோ என்று அச்சப்படக்கூடிய அளவுக்கு சஃப்புகளை சரியாகாமல் நின்று கொண்டிருக்கக்கூடிய இடங்களை நம்மெல்லாம் பார்க்குறோம். அதாவது சஃப்புன்னு சொன்னால் இமாமுக்கு நேராக மோதி நிற்பார், மோதீனுக்கு இடது வலது இப்படித்தான் நம்ம நிற்போம். எனக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு வலது, அப்புறம் இடது, அப்புறம் வலது, அப்புறம் இடது, அப்படியே சஃப்புகளை பூர்த்தி செய்வோம். ஆனால் அங்கே என்ன வருதுன்னா, வலதில் நன்மை அதிகம், இடதுல நன்மை கம்மி, அதெல்லாம் அறிஞ்சிருக்கிறோம். ஆனால் வலதில் தான் அதிகம்னு சொல்லி சில இடங்கள்ல என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் வலது புறமே நிற்கிறாங்க, இடதுபுறம் காலியாக விட்டுறாங்க. இப்போ இவங்களுக்கு நன்மை கிடைக்குமா? வலது புறத்தில் நின்றாலுமே அந்த நன்மையே உடைச்சிடுறாங்க, போயிடுது. ஏன்னு சொன்னால் அது அழகாக இல்லை, அதுக்கு மாற்றமாக நிற்கிறாங்க. மாற்றமாக நின்றால் அந்த நன்மை கிடைக்காமல் போய்விடுகின்றார்கள், ஏமாந்து விடுகின்றார்கள். என்ன சரதாரிசுடைய ஹதீஸு அது ஒழுக்கம் என்னென்னா, வலது புறத்தில் நிற்கணும் ஃபஸ்ட்டு, அப்புறம் செகண்ட் இடதுபுறம், அப்புறம் மூணாவது வலது, நாலாவது இடது, இப்படி தான் போகணும். வலது இடது வலது இடது இப்படி தான் போகணும். வலது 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 போகக்கூடாது, இடது வலதுன்னு போகக்கூடாது. அப்போ வலது புறத்தில் நிற்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் கூலி அதிகமாக கிடச்சிருச்சு. இடது புறத்தில் ஒரு நிற்கிறார், அவருக்கு சங்கடமாக இருக்குது.
நமக்கு வலதுபுறம் கிடைக்கலையே, வலதுபுறத்தில் நிற்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கல, வரக்குள்ள அவர் நின்ட்டாரே, வலது ஆசைப்பட்டேன் கவலைப்படுறார். இவருக்கு சொல்கின்றார்கள் 2 கூலி இருக்கிறது. ஏன்னா அவர் வலதுபுறத்தில் நின்றால் எவ்வளோ நன்மை உங்களுக்கு கிடைக்குமோ இதுக்கு டபுளாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அவர் ஆசைப்பட்டார், கவலைப்பட்டார். வலதுபுறத்தில் நிற்கணும்னு ஆசைப்பட்டார், கவலைப்பட்டார், அதனால் நிற்க முடியல. அது வந்து அந்த சட்டத்துக்கு அந்த அந்த சஃப்புக்கு சரியான முறையிலே அதவை கரெக்டான முறையில் பேணினார். அதனால் அவங்களுக்கு 2 நன்மை. இடது புறத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு 2 நன்மை. ஏன்னா கவலையாக நிற்கிறார். இது மாதிரி தான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த கரெக்டான முறையிலே அதை நிற்கக்கூடியவங்களுக்கு சங்கடமான அந்த வலது புறம் தான் நன்மை அதிகம், இடது புறத்தில் நன்மை கம்மியாக இருந்தாலும் அதை கம்மியாயிருச்சேன்னு சொல்லி கவலை நிற்கும் போது வலது புறத்தில் ரெண்டமாக நன்மையை விட அதிகமான நன்மை கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி சஃபெல்லாம் நிரப்பமாயிருச்சு, கடைசியில் 1-2 விடுபட்டு இருக்குது. அப்படி ரெண்டாவது சஃபில் வந்து முன்னாடி நடுவு மோதினுக்கு பின்னாடி நிற்கக்கூடிய நின்று தான் நம்ம ரெண்டாவது சஃபை பூர்த்தி செய்யணும். முன்னாடி சஃபை பூர்த்தி செஞ்ச மாதிரியே இரண்டாவது சஃபையும் நம்ம பூர்த்தி செய்யணும். ஆனால் முதலாவது சஃபில் கடைசியில் ரெண்டு பேர் நிற்கிற காலி இருக்குது. அப்போ காலி இருக்கும் போதே பின்னாடி சஃபை வந்து பண்ணி நின்றுடுவாங்க. அப்போ அப்படிப்பட்ட நிலையில ஒருவர் என்ன செய்கிறாரு, முன்னாடி சஃப்பு இன்னும் ஃபுல்லாகாமல் இருக்குது, ஒரு நபருக்கு இடம் இருக்குது, நம்ம போய் நிற்போம் அப்படின்னு சொல்லி அந்த முன்னாடி சஃபை காலியான இடத்தை சரி செய்கின்றார், நிரப்புகின்றார்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வாழ்க்கையில கண்ணியப்படுத்தி விடுகிறான், உயர்த்தி விடுகின்றான் என்றும் நம்ம ஹதீஸில் பார்க்கிறோம். இப்படி ஏராளமான சஃப்புடைய ஒழுக்கங்கள். அது மாதிரி குதிங்கால்களை நம்ம வைத்துத்தான் அந்த சஃப்புகளை சரி செய்ய வேண்டும். முன்னாடி விரல்களை ஒருத்தர் பெரு விரல் அதிகமாக இருக்கும், சின்னதாக இருக்கும் அப்படின்னு பார்க்கக்கூடாது. பின்னாடி குதிங்கால்கள் பாய் ஒரு கோடு இருக்கும், இல்லை டைல்ஸ் ஒரு கோடு இருக்கும். அந்த கோட்டில் குதிங்காலை வச்சுத்தான் சஃப்புகளை சரி செய்ய வேண்டும். விரலை வச்சு அந்த குதிங்கால நடுவில் நின்று குதிங்காலுக்கு நடுவில் அந்த கோட்டுக்கு வைப்பது, முன்னாடி வைப்பது இல்லாமல் அந்த கோட்டில் வந்து குதிங்காலை வச்சு கரெக்டாக குதிங்காலை வச்சு தான் சஃப்புகளை சரி செய்யணும். அப்போ அழகான முறையிலே அந்த வரிசை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எவ்வளோ அந்த தொழுகையினுடைய அதபு பேணுதல், அது முதலாளி தொழிலாளி பாருங்க, தொழிலாளி வாட்ச்மேனை முன்னாடி சஃபி நிற்கிறார், முதலாளி எம்டி பின்னாடி நிற்கிறார். அப்போ சுஜூ செய்யும் போது வாட்ச்மேனுடைய காலில் தான் எம்டியுடைய தலைப்படுது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய அந்த சமரசத்தை பாருங்க. அந்த கோரி பள்ளிங்கும் போது அல்லாஹுடைய பள்ளிவாசலுங்கும் போது அவ்வளோக்கு அவ்வளோக்கு சரிசமமான ஒரு நிலைமை ஏற்படுத்தி அழகான ஒரு திட்டத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான முறையிலே வைத்திருக்கிறான். அழகான முறையிலே அந்த சஃப்புகளை சரி செய்ய வச்சிருக்கிறான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா. அப்படின்னு நம்ம தெரிகின்ற பொழுது அந்த சஃப்புகளை நம்ம இடவிட்டு சரியான சேர்ந்து நிற்கிறேன்னு சொன்னால் ஷைத்தான் உள்ளே நுழைந்து நம்முடைய உள்ளங்களை பிரித்து விடுகின்றான். அல்லாஹ் சொன்னாங்க, தராசு சுஃபுக்கும் உங்களுடைய சஃப்புகளை சரி செய்து கொள்ளுங்க. இன்னில அற சைத்தான் எதுகுலு சஃபா, அந்த சஃபிலே சைத்தான் நின்று விடுவான். சைத்தான் இடையில நின்றுட்டான்னு சொன்னால் என்ன ஆயிரும்? உள்ளங்கள் உடைஞ்சு விடும், சண்டைகள் ஏற்பட்டு விடும், ஒற்றுமை ஏற்பட்டு விடாது. எனவே சஃப்புகளை நிற்கும் போது சரிசமமான முறை நிற்கணும். அது மாதிரி சேரைகளை தொழுவாங்க. அவங்க சேரைகளை தொழுகின்ற பொழுது முன்னாடி உள்ளவங்கெல்லாம் அந்த அந்த சேரை தொழுக விடாமல் இருந்தாங்க. இந்த காலத்தில் செயருடைய ஒரு தொழுகை வந்து விட்டது. அப்போ கூடிய சீக்கிரம் அந்த செயரில் தொழுக முடிய உட்கார்ந்து தொழுகை தான் சிறப்பு. உட்கார்ந்து நம்ம என்ன செய்யணும்? தொழுகிறது தான் சிறப்பு அதிகம். முடியாதவங்களும் உட்கார்ந்து தொழுகலாம், அதுதான் ஹதீஸு. ஆனால் முடியல, எழுந்திருக்க முடியாதுன்னு செயர் போடுறாங்க, அந்த ஓரமாக செயர் போட்டு தொழுகிறாங்க. அல்லாஹ் ஜல்லஷானு அவங்களுக்கு நம்ம கடைசி வரை நின்று தொழுகக்கூடிய ஆரோக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கெல்லாம் தருவானாக. அது மாதிரி அந்த கொரோனா நேரங்களில் என்ன செய்கிறது? கொரோனா நேரம் வருகின்ற பொழுது சஃப்புகளை இடவிட்டு நிற்க சொல்கின்றார்களே, அப்போது ஒரு உதுரான நேரம், உதுரான நேரத்தில், முடியாத நேரத்தில், நோய் தொற்று உருவாகக்கூடிய நேரத்தில் நம்ம சஃப்புகளை இடப்பட்டு நிற்கிறோம். அப்படி நின்றாலும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த சஃப்பு ஒன்றா நின்றா எப்படி கூலியோ அதே கூலி கொடுப்பான். அவன் மிகப்பெரிய கிருபையாளன், ரஹமத்துடையவன். இன்னல்லாஹ் மலாயிக்கத்து யுஸல்லூன அலல்லாஹ் யுஸல்லூன சுஃபூஃபா, அல்லாஹும் மலக்குமார்களும் சஃப்புகளை அழகான ஆக்கி கொள்ளக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்கள் சலவாத் சொல்கின்றார்கள். அந்த அளவுக்கு நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சஃப்புகளை சரி செய்து நிற்கக்கூடியவங்களுக்கு அவ்வளோ நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். இன்னொருத்தர் ஒரு ஓரமாக நின்று தொழுகிறாங்க, தொழுகு கூடிரும். ஆனால் அந்த சஃப்புடைய அழகானதை அந்த நன்மைகள் கிடைக்காம போய்விடும். எனவே தான் நம்ம என்ன செய்கிறோம்? அந்த தொழுகக்கூடிய அந்த நேரங்களில் சஃப்புகளை அழகான முறையிலே சஃப்புகளை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவ்வளோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஃப்புகளை சரி செய்வாங்க. எப்போதும் போர் காலங்களில் கூட சஃப்புகள் நின்றா அந்த சஃப்புகளை சரி செய்து விடுவாங்க.
அது மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஃப்புகளை நீங்கள் இடைவிடாமல் நீங்கள் நில்லுங்க, அந்த சஃப்புகளை சரி செய்து கொள்ளுங்க, அந்த சஃப்புகளை நீங்கள் வந்து வலது புறம் பார்த்து சரியான முறையில் நீங்கள் நின்று தொழுக வேண்டும். அது ஏராளமான பள்ளிவாசல்கள் என்ன செய்கிறாங்க, ஃபேனு பார்த்தா ஃபேனுக்கு நேராக நிற்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. சஃப்பு முன்னாடி சஃப்பு அது பூர்த்தி ஆகாது, நிரப்பம் ஆயிருக்காது. அப்படி இருக்கின்ற பொழுது பின்னாடி ஃபேன் இருக்குன்னு சொல்லி அதுக்கு நின்று விடுவாங்க. அப்போ அந்த நன்மையெல்லாம் இழந்து போய்விடுவோம். அல்லாஹ் ஜல்லஷானோட பள்ளிக்கு எதுக்கு வர்றோம், நம்ம தொழுகைக்கு வர்றோம், நன்மை அதிகமாக கிடைப்பதற்கு தான் வர்றோம். அப்போ அந்த நேரங்களில் நம்ம அந்த ஒரு சிரமத்துக்கு, நம்முடைய அந்த கவலைக்கு அல்லாஹ் கூலி அதிகம் தர்றான். ஃபேனு காற்று அதிகமாக இருக்குது, இருந்தால் நன்மை அதிகமாக இருக்குது, முன்னாடி சஃப்பு காலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த முன்னாடி சஃப்பை சரி செய்ய காவலி முன்னாடி போகிறவங்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தம்முடைய வாழ்க்கையிலே கண்ணியமாக உயர்த்துகின்றான். அதான் நம்ம வந்து புரிய வேண்டிய விஷயம் இருக்குது. எனவே சகோதரர்களே, சஃப்புகளை சரி செய்கின்ற பொழுது குதிங்கால வைத்து சரி செய்யுங்க. அது மாதிரி இடைவிடாமல் கரெக்டாக நிற்க வேண்டும். வலது இடது வலது இடது இடது என்று வருகின்ற பொழுது உங்களுக்கு நன்மை அதிகமாக இல்லையேன்னு கவலைப்படக்கூடியவங்களுக்கும் வலது புறத்தில் நின்றவங்களுக்கு அதிகமான கூலி கிடைக்கிற மாதிரி இடது புறத்தில் நிற்கிறவங்க கூலி அதிகமாக கிடைக்கிது. ஏன்னா அவங்க வலது புறத்தில் நிற்கிறதுக்கு ஆசைப்பட்டாங்க, முடியல, இடது பக்கம் நிற்கிறாங்க. அப்போ அந்த இடது புறத்தில் ரெண்டாவது அதே மாதிரி உள்ள நன்மை இவங்களுக்கும் கிடைக்கிது. ஆனால் வலது புறத்துலேயே அதிகம் கூலின்னு சொல்லி வலதுபுறமாகவே நின்றுட்டே போகிறாங்க, இடதுபுறம் காலியாக விடுறாங்க. இதுக்கு வலதுபுறத்துக்கு அவங்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. எனவே அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இந்த சஃபுடைய அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய இந்த சஃபு சரி செய்யக்கூடிய அந்த அழகான முறையை நம்மெல்லாம் படித்து பள்ளிவாசல் எல்லா பள்ளிவாசல்களையும் சஃப்புகளை சரி செஞ்சு அழகான முறையில் நின்று அதனுடைய முழுமையான கூலி அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய மலக்கமாருடைய செலவா சொல்லக்கூடியவங்களாக, நமக்கெல்லாம் அதிகமாக நன்மை கிடைக்கக்கூடியவங்களாக, ஐவேளை தொழுகக்கூடியவங்களாக, அதிக நன்மை தரக்கூடியவங்களாக அல்லாஹ் நம்ம அனைவருடைய வணக்கங்களை தொழுகைகளை அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.